நான் வந்து சாப்பிட போகிறேன். ரொம்ப பசிக்குது எனக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ மணி 9:15, சண்டே காலையில். நேற்றெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து கார்பெண்டர் ஒர்க் எல்லாமே நடந்துட்டு இருந்தது. சாயங்காலம் வரைக்கும் சரியான வேலை. ஈவினிங் தான் நான் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து குளித்தேன். இன்றைக்கி வந்து திருப்பி ரெஃப்ரிஜிரேட்டருக்கு திருப்பியும் வந்திருக்காங்க. அதுவுமே ஒன்றும் சரி வரலன்னு போயிருக்காங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இது வந்து வாட்டர் லீக்கேஜ் ப்ராப்ளம் தான். அதுதான் பார்க்கறதுக்காக 1.5 வருஷமாக அப்படி தான் ஓடிட்டு இருந்தது. சரி பார்ப்போம் கடைசியாக ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தேன் அவங்கள. பார்ப்போம், ட்ரையல் தான் அது. இப்போ வந்து என்ன டிஃபன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதே பார்த்துடலாம். இங்கே வந்துட்டு நேற்று வச்சு செய்த சிகப்பரிசி புட்டு கொஞ்சம் இருக்குது, அது சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்துட்டு குழி பணியாரம். என் பொண்ணு அதை சாப்பிட மாட்டாங்க, இதை தான் சாப்பிடுவாங்க. அதுக்காக இதில் பண்ணியாச்சு. சூப்பராக மாவு மீந்துட்டோம், ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ரவையோ அரிசி மாவோ உங்கள்கிட்ட என்ன மாவு இருக்கோ அந்த மாவை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மாவு புளிப்பாக இருந்தால் கூட ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி எதையாவது ஆட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்து விட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி சுட்டு எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் பெருங்காயம் சீரகம் போட்டிங்கன்னா அந்த புளிப்பு வாசனையுமே அடிக்க ஜீரணத்துக்கு நல்லாயிருக்கும். நான் பொதுவாக இந்த கடைசி மாவு வரும்போது தான் நான் வந்து இந்த பணியாரத்தை செய்வேன். பொதுவாக நல்ல மாவில் எப்பவுமே பண்ணுறதே கிடையாது, ஃப்ரெஷ் மாவில். ஆனால் இதான் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். லைட்டு புளிப்பு இருக்கும், ரொம்ப இருக்கக்கூடாது. இங்கே வந்து கொஞ்சமாக சுகர் ஃப்ரீ போட்டுக்கிறேன். எனக்கு லைட்டாக தான் வாழைப்பழம் வச்சு அப்படியே சாப்பிட்டுப்பேன் நான். அது என்ன தெரியல, இந்த மாதிரி சுகர் ஃப்ரீ பவுட்ரு வாங்கினது ஒரு ஸ்வீட்னஸ்ஸே இல்லை. என்ன கோல்மால் பண்ணிருக்காங்கன்னே தெரில, என்னென்னவோ பண்ணுறாங்க. நான் வாங்கி இதில் தான் கொட்டி வச்சுக்கிறது. இன்னொரு தடவை செக் பண்ணி பார்க்கணும். இப்போ வந்து எனக்கு நான் இதை பிசைஞ்சு நான் சாப்பிட்டுப்பேன். இன்றைக்கி தான் வந்து இந்த புது வீட்டுக்கு வாடகைக்கு வந்த வீட்டுக்கு நான் வந்து ட்ரைபாடு வச்சு நான் எடுத்துகிட்ருக்கேன் வீடியோ. இதுக்கு முன்னாடி கையில் வச்சு தான் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தேன். ரொம்ப அதிகமாக வீடியோ எடுக்கிறது இல்லை இல்லையா, சும்மா ஜஸ்ட்டு சமையலை தான் காமிச்சிட்ருக்கேன், என்ன சாப்பாடு அப்படின்ட்டு. ஏன்னா அதெல்லாம் இப்போ நேரம் இல்லை. இப்போ தான் இன்னும் கூட 1 மந்த் ஆகும் ஃபுல்லாக செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு, எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு. அவ்வளோதான், குழி பணியாரம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து என்னோடய பொண்ணுக்கு எடுத்து வச்சுருவேன். எங்கள் வீட்டில் கொஞ்சம் இப்படி இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து என்ன தீஞ்சிருக்குன்னு நினைக்காதீங்க, இப்படி இருந்தால் மொறு மொறுப்பாக இருக்கும் மேலே. அதனால இப்படி தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் நீங்கள் என்ன இப்படி தீச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க, ஓகேவா? அவ்வளோதான். அவளுக்கு சுகர் எதாவது வச்சு அவள் சாப்பிட்டுப்பாள். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட். உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சாட்டர்டே. நான் வந்து தவறாக வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் காமிக்கும்போது சண்டே சொல்லிட்டேன், சாரி. இப்போ வந்து மணி 12 ஆக போகுது. இவ்வளோ நேரம் உட்காந்து உட்காந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடைசியில் ஜெப்டோவில் ஆர்டர் போட்டிருந்தேன். அதுக்குள்ளே என் பையனும் கால் பண்ணி கேட்டான். சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு இந்த ரிலிஷு லெமன் பெப்பர் சிக்கன் மாத்திரம் வாங்கியிருக்கேன். இது என்னோடய பொண்ணுக்கு 140 ரூபா. இது 200 கிராம்ஸ் இருக்கும், அவ்வளோதான். அதுலேயே மசாலாலாம் போட்டிருப்பாங்க. அது வாங்கிட்டு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினோம், 1 லிட்டர் மேங்கோ ஐஸ்கிரீம். அவன் வந்து மட்டன் கொஞ்சம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான். அதனால் கொஞ்சம் காலிஃப்ளவர், ஆனியன் கட் பண்ணி கொத்தமல்லி வச்சுருக்கேன். அந்த பெப்பர் சிக்கனுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். இங்கே வந்து ரைஸ் கழுவி வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன் குக்கரில். ஒரு விசில் வச்சு எடுத்துருவேன். இங்கே வந்து கொஞ்சம் முருங்கைக்கீரை இருக்குது, இது மறந்தே போயிட்டேன். ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. ஒரு நாள் சாம்பார் வச்சுட்டு மீதி இருக்குது. கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு இதை எனக்கு நான் பொரியல் செஞ்சுக்க போகிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து ஒரு 1/4 கிலோவில் கொஞ்சம் எடுத்துட்டேன். மீதி வந்து ஒரு வெங்காயம், 2 தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டு வதக்கியிருக்கேன். உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு. இங்கே கொஞ்சம் மட்டன் எடுத்து வச்சுட்டேன், அவ்வளோ என்னால் சாப்பிட முடியாது. இது வதங்க வந்து தண்ணி ஊற்றி நல்லா விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இங்கே வந்து மட்டன் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். நல்லா ஒரு 5-6 விசில் சிம்மரில் வந்து ஒரு 5 நிமிஷம் போட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் காட்டுறேன் செய்துட்டு. இங்கே வந்து லெமன் பெப்பர் சிக்கனுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். சாதம் வந்து வடித்து குக்கரில் வடித்து தான் நான் ஹாட் கேஸில் போட்டிருக்கேன். அடுத்து முருங்கைக்கீரை தேங்காய் பூ போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். இங்கே மட்டன் வந்து கொஞ்சமாக ஒரு காலிஃப்ளவர் 2 துண்டு இருந்து அது போட்டு அப்படியே ஃப்ரையும் இல்லாமல் தொக்கும் இல்லாத அந்த மாதிரி பண்ணிருக்கேன். முட்டை ஒன்று உடச்சி அதுக்குள்ளேயே போட்டிருக்கேன் பாருங்கள், தெரியுதா? அப்புறம் வேக வச்சுருக்கேன். ரசம் இருக்குது. இது என்னோடய லஞ்ச் வந்து இன்றைக்கி இதுதான். ஆல்ரெடி வந்து லெமன் பெப்பர் சிக்கன் காமிச்சிருப்பேன் வீடியோவில். அது ஒருத்தருக்கு எக்கும் வரும். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you friends. சாப்பாடு போட்டு வந்திருக்கேன். ரைஸு, மட்டன் வந்து ஒரு வழி கொஞ்சமாக தொக்கு மாதிரி பண்ணிருக்கேன். ஒரு முட்டை அதிலே உடச்சி ஊற்றி வேக வச்சு பாயில் பண்ணி, சாரி அப்படியே ஆம்லெட் மாதிரி உள்ளே போட்டிருக்கேன். முருங்கைக்கீரை பொரியல், ரசம் இருக்குது. இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். ரொம்ப பசிக்குது எனக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்.